வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு மூன்றாவது கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 93 தொகுதிகளில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் நிறைவடைவதையொட்டி கட்சித் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் விமானப்படையினரின் வாகனங்கள் மீது நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் தொடர்புடையதாக கருதப்படும் 6 பேரிடம் பாதுகாப்புப் படையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். நாடு முழுவதும் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்று பிற்பகல் நடைபெறுகிறது. தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை காலை வெளியாக உள்ளன. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டங்களில் சென்னை அணி பஞ்சாப் அணியையும் லக்னோ அணி கொல்கத்தா அணியையும் எதிர்கொள்கின்றன. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு மூன்றாவது கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 10 மாநிலங்கள் மற்றும் 2 யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 93 தொகுதிகளில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் நிறைவடைகிறது. இந்த தொகுதிகளில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைவதையொட்டி பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் வேட்பாளர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு அமித் ஷா குஜராத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், SC, ST மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு வழங்கும் நடைமுறைகளை பிஜேபி தொடர்ந்து செயல்படுத்தும் என்று கூறினார். நாட்டில் உள்ள அனைத்து பிரிவு மக்களின் மேம்பாட்டிற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் பிஜேபி உறுதியுடன் இருப்பதாக அவர் தெரிவித்தார். விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் நலனை மேம்படுத்துவதில் காங்கிரஸ் கட்சி உயர் முன்னுரிமை அளிக்கும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி தெரிவித்துள்ளார். பனஸ்கந்தாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்வதற்கான நடைமுறைக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து வழங்கப்படும் என்று கூறினார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் செல்வி மாயாவதி, பணவீக்கம் மற்றும் வேலைவாய்ப்பின்மை போன்றவற்றால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். உத்தரப்பிரதேச மாநிலம் மெயின்புரியில் இன்று நடைபெறும் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி உரையாற்றுகிறார். இதனிடையே எஞ்சியுள்ள தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. முக்கிய அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே தற்போது நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தல் நடைமுறைகளை 23 நாடுகளைச் சேர்ந்த தேர்தல் ஆணையத்தின் பிரதிநிதிகள் பார்வையிட உள்ளனர். இந்த பிரதிநிதிகளுடன் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்கள் இன்று கலந்துரையாடுகின்றனர். இதனையடுத்து அவர்கள் மகாராஷ்டிரா, கோவா, குஜராத், கர்நாடகா, மத்திய பிரதேசம் மற்றும் உத்தரப்பிரதேசத்திற்கு பல்வேறு குழுக்களாக பிரிந்து சென்று தேர்தல் நடவடிக்கைகளை பார்வையிட உள்ளனர். வரும் 9ஆம் தேதி வரை அவர்கள் தேர்தல் தொடர்பான பணிகளை பார்வையிட இருப்பதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தை ஒட்டிய சசிதர் பகுதியில் விமானப்படையைச் சேர்ந்த 2 பாதுகாப்பு வாகனங்கள் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்தார், 4 பேர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் உள்ளூரைச் சேர்ந்த 6 பேரிடம் பாதுகாப்பு படையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இவர்களுக்கு தீவிரவாதிகளுடன் தொடர்பிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதனையடுத்து அப்பகுதியில் இரண்டாவது நாளாக இன்றும் பாதுகாப்பு படையினர் தீவிரவாதிகளை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். வெளிநாட்டவர் மீதான அச்சம் மற்றும் வெறுப்புணர்வு இந்தியாவின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ளது என்று அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் தெரிவித்துள்ள கருத்துக்களை வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் நிராகரித்துள்ளார். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் ஊடகங்கள் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்தியா ஒரு சமூக அமைப்பாக வெளிப்படைத் தன்மையுடன் எப்போதும் இருந்து வருவதாக கூறினார். உலக அளவில் பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்த மக்களை வரவேற்று அரவணைத்துக் கொள்ளும் ஒரு தனித்துவமிக்க நாடாக இந்தியா திகழ்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியில் எந்தவித தடைகளும் இல்லை என்றும் திரு ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்று பிற்பகல் 2 மணிக்கு தொடங்கி மாலை மணி 5:20க்கு நிறைவடைகிறது. தமிழகத்தில் 1,50,000 மாணவ மாணவியர் உட்பட நாடு முழுவதும் 24 லட்சம் பேர் இந்த தேர்வை எழுதுகின்றனர். நாட்டில் 557 நகரங்களிலும் வெளிநாடுகளில் 14 நகரங்களிலும் இந்த தேர்வு நடைபெறுகிறது. தமிழ் உள்ளிட்ட 13 மொழிகளில் இந்த தேர்வினை மாணவர்கள் எழுதுகின்றனர். இந்த தேர்வின் முடிவு அடுத்த மாதம் 14ஆம் தேதி வெளியாக உள்ளது. தேர்வில் முறைகேட்டில் ஈடுபட்டால் 3 ஆண்டுகளுக்கு நீட் தேர்வு எழுத தடை விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை காலை வெளியாக உள்ளன. மாணவர்கள் மற்றும் தனித் தேர்வர்களுக்கு அவர்கள் பதிவு செய்த கைபேசி எண்ணிற்கு குறுஞ்செய்தி வழியாக தகவல் அனுப்பப்படும். மேலும் www.tnresults.nic.in, www.dge.tn.gov என்ற இணையதளம் வாயிலாகவும் முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். இந்த தேர்வை 7,50,000 பேர் எழுதியுள்ளனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள ஆசனூர், தாளவாடி, கடம்பூர், பவானிசாகர், TN பாளையம் உள்ளிட்ட வனச்சரகங்களை உள்ளடக்கிய இந்த பகுதிகளில் யானை, சிறுத்தை, மான், கழுதைப்புலி, நரி உள்ளிட்ட பல்வேறு வன விலங்குகள் வசித்து வருகின்றன. ஈரோடு மாவட்டத்தில் கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் வனப்பகுதிகளில் நீர்நிலைகள் வறண்டு காணப்படுகின்றன. இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் தேவையான நடவடிக்கைகளை தற்போது எடுத்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தற்பொழுது ஈரோடு மாவட்டத்தில் கோடை வெயிலின் தாக்கம் மாநிலத்திலேயே அதிகபட்சமாக 110 டிகிரி வரை பதிவாகியுள்ளது.
கோடை மழை இல்லாத காரணத்தாலும் வனப்பகுதியில் உள்ள நீர்நிலைகள் வறண்டு வனப்பகுதியில் கடும் வறட்சி ஏற்பட்டுள்ளது. இதனால் வனவிலங்குகள் குடிப்பதற்கு நீரின்றி தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை போக்குவதற்காக வனப்பகுதியில் உள்ள தண்ணீர் தொட்டிகளில் நீர் நிரப்பும் பணி தொடங்கியுள்ளது. வனத்துறை மற்றும் வனவிலங்கு ஆர்வலர்கள் உதவியுடன் வனத்துறையினர் டிராக்டர் மூலம் தண்ணீர் நிரப்பி வருகின்றனர். இதன் காரணமாக வனவிலங்குகள் தண்ணீர் தேடி வனத்தை விட்டு வெளியேறி வனப்பகுதியை ஒட்டியுள்ள மலை கிராமங்களுக்குள் புகுவது ஓரளவு குறையும். வனத்தில் உள்ள குடிநீர் தொட்டிகள் தொடர்ந்து லாரி மற்றும் டிராக்டர் மூலம் தண்ணீர் நிரப்பப்படும் என வனத்துறையினர் தெரிவிக்கின்றனர். ஈரோட்டிலிருந்து PC மூர்த்தி.
பிரேசில் நாட்டில் பெய்த கனமழையால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 60ஆக உயர்ந்துள்ளது. பல்லாயிரக்கணக்கானோர் வெள்ளத்தில் சிக்கியுள்ளனர். மேலும் 67 பேரை காணவில்லை என்று அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. பிரேசிலில் வரலாறு காணாத அளவில் பெய்துள்ள கனமழை காரணமாக ஆயிரக்கணக்கானோர் வீடு மற்றும் உடைமைகளை இழந்து தவித்து வருகின்றனர். கடந்த 80 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு இந்த மழை வெள்ள பாதிப்பு இருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்நாட்டில் உள்ள நதிகளில் வெள்ளம் அபாய கட்டத்தை தாண்டிச் செல்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே ஆண்டில் நான்காவது முறையாக ஏற்பட்டுள்ள சுற்றுச்சூழல் பேரிடர் இது என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் கிழக்கு பகுதிகளில் வெப்ப அலை நாளை வரை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேற்கு வங்கம், ஒடிசா, புதுச்சேரி, ஆந்திர கடலோரப் பகுதிகள் மற்றும் ராயலசீமாவில் இன்றும் நாளையும் வெப்ப அலை நீடிக்கும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. கேரள கடலோர மாவட்டங்களில் அலையின் வேகம் அதிகரிக்கக்கூடும் என்பதால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் குறிப்பாக திருவனந்தபுரம், திருச்சூர் கடற்கரை பகுதிகளில் தீவிரமான கடல் அரிப்பு ஏற்படும் என்பதால் அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதேபோல தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களுக்கும் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடலில் 45 முதல் 65 கிலோமீட்டர் வேகத்துடன் காற்று வீசக்கூடும் என்றும் இதனால் 1.5 மீட்டர் உயரத்திற்கு கடல் அலை உயரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்ட கடலோரப் பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தின் உள் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் இன்று முதல் 5 தினங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் வெப்பநிலை 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட கூடுதலாக இருக்கும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தென்னிந்திய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் இன்று முதல் வரும் 10ஆம் தேதி வரை இடியுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை அணி பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. தரம்சாலாவில் நடைபெறும் இந்த போட்டி பிற்பகல் மணி 3:30க்கு தொடங்குகிறது. மற்றொரு போட்டியில் லக்னோ அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. லக்னோவில் நடைபெறும் இந்த போட்டி இன்றிரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. கசகஸ்தானின் அஸ்தானா நகரில் நடைபெற்று வரும் 22 வயதுக்குட்பட்ட ஆசிய இளையோர் குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் ஆகாஷ் கோர்கா, விஸ்வநாத் சுரேஷ், நிக்கில் மற்றும் பிரீத் மாலிக் ஆடவர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர்.
சவுதியில் நடைபெற்று வரும் மகளிர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா ருமேனியாவின் ஆண்ட்ரியாவை 3-1 என்ற கணக்கில் வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். அமெரிக்காவின் அரிசோனாவில் நடைபெற்று வரும் தடகள போட்டியில் உயரம் தாண்டுதல் பிரிவில் இந்தியாவின் தேஜஸ்வின் சங்கர் வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு மூன்றாவது கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 93 தொகுதிகளில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் நிறைவடைவதையொட்டி கட்சித் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் விமானப்படையினரின் வாகனங்கள் மீது நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் தொடர்புடையதாக கருதப்படும் 6 பேரிடம் பாதுகாப்புப் படையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். நாடு முழுவதும் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்று பிற்பகல் நடைபெறுகிறது. தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை காலை வெளியாக உள்ளன. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டங்களில் சென்னை அணி பஞ்சாப் அணியையும் லக்னோ அணி கொல்கத்தா அணியையும் எதிர்கொள்கின்றன. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.